வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் அண்ட் Soundharya வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனலுக்காக வந்திருக்கிற டிஷர்ட்ஸை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Soundharya சிரிச்சிட்டு இருந்தவங்க டக்குன்னு அவங்க ஃபேஸ் மாறுது. ஸோ என்ன அப்படி முத்து சொன்னார் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பபிள் பெயிண்ட்ஸ் ப்ரொமோஷனல் டாஸ்க்குக்காக டிஷர்ட்ஸ் வந்தது. ஸோ எல்லோ கலர் ஒரு டீமுக்கும் ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமுக்கும் வந்தது. So yellow colour T-shirt பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எழுதியிருந்தது, ப்ளூ கலர் டிஷர்ட் பின்னாடி ஒன்று எழுதியிருந்தது. ஸோ முத்துக்குமரன் வந்து blue T shirt team and then Soundarya வந்து பார்த்திங்க அப்படின்னா yellow T shirt team. So that எல்லாரும் வந்து ஓகே டிஷர்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் சைஸ் பார்க்குறாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்கப்ப முத்துக்குமரன் வந்து வாங்கின உடனே டிஷர்ட்டுக்கு பின்னாடி என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துருக்காரு. ஸோ உள்ளே அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. உடனே Soundharya கூப்பிட்டு உனக்கு என்ன எழுதியிருக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி கேட்பாரு. எனக்கு வந்து வெளியே அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பபுள் பெயிண்ட்ஸ் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அப்படின்ற கான்செப்டில் அவங்க பெயிண்ட் பண்ணணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷர்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ முத்துக்குமரன் வந்து லைக் கேட்பாரு. அதுக்கு Soundharya சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க வெளியே அப்படின்ற மாதிரி. ஓகே அது என்ன புரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் டீஸ் பண்ணுவார் லைட்டாக. உடனே வந்து Soundharya கம்முன்னு பார்த்துட்டு திடீர்னு ஷாக் ஆகிட்டு அடப்பாவி நாங்களாம் இப்போ வெளியே போயிடுவோமா அப்படின்ற மாதிரி Soundharya வந்து கேட்பாங்க. உடனே வந்து ஜாக்லினும் உள்ள வரவே என்னடி அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே ஏய் பாரு நம்ம எல்லோ டிஷர்ட்லாம் வச்சிருக்கோம்ல, எல்லோ டிஷர்ட் பின்னாடி வெளியே அப்படின்னு எழுதியிருக்கு, அப்போனா நம்மளாம் வெளியே போயிடுவோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ ப்ளூ டி ப்ளூ டிஷர்ட் இருக்கவங்களாம் இங்கே இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே மஞ்சரி நடுவில் வந்துட்டு ஓகே அப்போ ஒயிட் டிஷர்ட்லாம் வந்து என்ன ஆவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. கேட்க கேட்டதுக்கு லைக் முத்துக்குமரன் வந்து என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒயிட் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியும் போக மாட்டாங்க உள்ளேயும் இருக்க மாட்டாங்க, நடுவில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ that இந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு முத்துக்குமரன் வந்து ஒரு விளையாட்டு விளையாடினார். பட் Soundharya வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு ஏய் நம்ம எல்லாரும் அப்படின்ற மாதிரி குரூப்பாக சேர்த்து எல்லாரையும் சேர்த்து முத்துக்குமரன் சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்துக்குமரன் அடப்பாவி நான் உன்கிட்ட தானே விளையாடிட்டு இருந்தேன், நீ ஏன் எல்லாத்தையும் இழுக்கிற அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பபுள் பெயிண்ட்ஸ் ப்ரொமோஷனல் டாஸ்க் முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. ஸோ பபுள் பெயிண்ட்ஸ் டாஸ்கில் என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys. Bye.